இன்றைக்கி பர்கர் செய்ய போகிறோம். அந்த பர்கருக்கு வந்து கட்லெட்டு செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கட்லெட்டுக்கு கறியை எடுத்து அலசி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டுக்கலாம். மட்டன் இல்லை மிக்சியில் போட்டுக்கலாம். வெங்காயம் 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு. இப்போ அரைச்சிக்கலாம் அதை. இப்போ கட்லெட் செய்கிறதுக்கு அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு ஒரு தோசைக்கல்லை காய வைப்போம். இந்த பாருங்கள், பன்னு வாங்கியிருக்கோம். இந்த பண்ணை வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம்.
இதை பாதியாக கட் பண்ணிக்கலாம்.
பாதியாக கட் பண்ணியாச்சு. தோசைக்கல்லில் போட்டுக்கலாம்.
இந்த பண்ணை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இது சூடாகிருச்சு, எடுத்துக்கலாம் தட்டில். இப்போ கட்லெட் செஞ்சுக்கலாம். இந்த கட்லெட்டுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த கையில் ஒட்டாது. கட்லெட்டை வந்து பர்கருக்கு கட்லெட்டு பொரிச்சிக்கலாம். அதுக்கு இந்த ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டேன், நல்லா பெருசாகவே. அதை ப்ரெட் தூளில் போட்டு இப்படி முக்கிக்கலாம். நல்லா அந்த பன்னு அகலத்துக்கு முக்கிக்கலாம்.
பிரெட் தூளில் போட்டு பிரட்டி எடுத்தாச்சு.
நல்லா முக்கியாச்சு. இப்போ இதை போட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். மறுபடியும் இதையும் அப்படி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கட்லெட் ரெடி ஆயிருச்சு. இப்போ பர்கரில் வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் வந்து சாஸ் ஊற்றிக்கலாம்.
தக்காளி மெலிசாக கட் பண்ணது வச்சுக்கலாம்.
வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வெங்காயத்தை வச்சுக்கலாம். இப்போ இந்த கட்லெட்டை வச்சுக்கலாம்.
இப்போ மேலே சீஸை போட்டுக்கலாம். போடலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ மேலே பண்ணை வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ பர்கர் ரெடி.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
செம்ம டேஸ்ட், அல்டிமேட் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.